ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பலவிதமான பூச்செடிகளை நாம் வளர்ப்போம். ரோஜா, மல்லி, முல்லை, கனகாம்பரம், இப்படி நாம் பயன்படுத்தக்கூடிய பல வகையான பூச்செடிகளை நாம் வளர்ப்போம். அதோடு இந்த ஜெர்பராவையும் நாம் வளர்க்கலாங்க. ஈஸியான ஒரு எளிய வளர்ப்பு முறை. அதிக பராமரிப்புகள் எதுவும் வேண்டாம். 15 நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரம் கொடுத்தால் போதும். அதிக தண்ணீர் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி செடிகள் நர்சரியில் கிடைக்கும், சின்ன செடியாகவே கிடைக்கும், நாற்றுக்களாக கூட கிடைக்குங்க. அதை வாங்கி நாம் இப்படி வளர்த்தோமானால் நமக்கு பல நிறங்களில் பூக்கள் கிடச்சிருங்க. ஆன்லைன்லேயே உங்களுக்கு நாற்றுக்களும் விற்கும், செடியும் விற்கும், நர்சரிகள்லேயே விற்கும். நம்ம தோட்டத்தை இது ரொம்ப அழகாக்கிடுங்க. இவ்வளோ அழகான ஒயிட் கலருக்குள்ளே ஒரு ப்ரௌன் கலர் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. 5 நிறங்கள் கொண்ட நாற்று அர்பன் கார்டனில் நாங்கள் வாங்கினோங்க. நல்லாவே வந்துருச்சு. நல்ல ஒரு வளர்ச்சி, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடிகளும் இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒயிட் கலர் பூத்தாச்சு, அடுத்து எல்லோ கலர் பூத்தாச்சுங்க. இந்த எல்லோ கலர் மொட்டாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு வேகமான வளர்ச்சி, நல்ல ஹெல்த்தியான வளர்ச்சியாகவும் இருக்குது. இந்த செடியை ஒரு 8 இன்ச் பாட்டிலே வச்சா போதுங்க. ரொம்ப பெரிய பேக்லலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதனுடைய வேர்கள் ஆழமாக போகாது. அதனால நாம் ஒரு 8 இன்ச் பாட்டில் வச்சா போதும். நீங்கள் ஆரம்பத்தில் செடியை வளர்க்கும் பொழுது 3 இன்ச் அல்லது 4 இன்ச் தொட்டியில் வளர்த்துருங்க. அதுக்கப்புறம் 8 இன்ச் தொட்டிக்கு மாற்றிருங்க. அப்படி தாங்க நான் மாற்றினேன். நல்ல மொட்டுக்களும் பூக்களும் வர ஆரம்பித்தாச்சு. இந்த பூ பூத்துதுன்னா கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலே வாடாமல் இருக்கும். செகண்டாக எனக்கு எல்லோ கலர் வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒயிட்டு, அதுக்கப்புறம் எல்லோ. இந்த பூ பூத்து 10 நாட்கள் ஆகுது. இன்னும் ஓரளவுக்கு வாடாமல் தான் இருக்குது. இந்த எல்லோ ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த செடிகளுக்கு குறைவான அளவில் நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், மண்புழு உரம் கொடுக்கலாம், சாண எரு குறைவான அளவில் கொடுக்கலாம். இப்படி எந்த உரம் கொடுத்தாலும் குறைவான அளவில் கொடுத்தோன்னா நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துக்கும். தண்ணீர் அதிகம் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடாது. குறைவான அளவு தண்ணீர் கொடுத்துடணும். ஆனால் தினமும் தண்ணீர் கொடுத்துடணும். அப்போ நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும்.
இதற்கு இருக்கிற மண் கலவை சகதியாக இல்லாமல் மணல் கலந்த ஒரு மண்ணாக இருந்தால் சரியாக இருக்கும். செம்மண் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தோட்டத்து மண்ணிலேயே கொஞ்சம் மணல் கலந்துக்கோங்க. ஈக்குவலாக கோகோபிட் கலந்துருங்க. அந்த நிலையில் இந்த செடியை நம்ம வைக்கும் பொழுது நல்ல வேகமான வளர்ச்சியும் அதற்கான பூக்களும் நமக்கு கிடச்சிரும். இலை மேலே தண்ணீர் படாமல் பார்த்துக்கோங்க. இலையில் படாமல் மண்ணில் தண்ணி ஊற்றுங்க. அப்போ நமக்கு இந்த செடியில் எந்த பாதிப்பும் வராது. 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிடலாம். இப்படியே இந்த செடியை வளர்த்தா பக்கத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன கன்றுகளை எடுத்து நம்ம புதிய செடியாக உருவாக்கிக்கலாம். இனி வரும் காலங்கள் எல்லாமே இந்த ஜெர்பரா நல்லா பூத்துரும். மழை காலத்தில் மட்டும் அதிக மழையினால் இதில் பாதிப்பு ஏற்படும். இந்த செடியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.